Kanniyakumari மாவட்டம் நாகர்கோவில் பள்ளிவிளை பகுதியில் காமராஜர் படிப்பகம் அமைந்துள்ளது. இந்த படிப்பகத்தில் காமராஜர் சிலை அமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் குமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் அவர்களிடம் கோரிக்கை வைத்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்ற விஜய் வசந்த் அவர்கள் தனது சொந்த செலவில் 12 லட்சம் ரூபாய் அளித்தார். இதன் மூலம் வெண்கலத்தால் ஆன காமராஜர் சிலை அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக விஜய் வசந்த் MP கலந்து கொண்டு சிலையை திறந்து வைத்து ஆளுயர மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் விஜய் வசந்த் MP செய்தியாளர்களிடம் கூறும்போது, குமரி மாவட்ட தேசிய நெடுஞ்சாலைகள் சேதமடைந்து காணப்படுகிறது. இந்த சாலையை சீரமைக்க ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களை சந்தித்து வலியுறுத்தி ரூபாய் 14 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு டெண்டர் கோரப்பட்டு பணிகள் தொடங்கும் நிலையில் உள்ளது. கூடிய விரைவில் இந்த சாலைகள் சீரமைக்கப்படும் எனவும் தெரிவித்தார். மேலும் குமரி மாவட்டத்தில் பாஜக வளர congress கட்சி மீது பல்வேறு குற்றம் சொல்லத்தான் செய்வார்கள் எனவும், ஆனால் அதற்கு இடம் கொடுக்காதவாறு எங்கள் பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறோம் எனவும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் நாகர்கோவில் மாநகர மேயர் மகேஷ், மாநகர மாவட்ட congress தலைவர் நவீன்குமார், மண்டல தலைவர்கள் செல்வன், சிவபிரபு, கிழக்கு மாவட்ட வர்த்தக congress தலைவர் டாக்டர் சிவகுமார், மாமன்ற உறுப்பினர் அனுஷா பிரைட் மற்றும் பள்ளிவிளை சந்திரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கடந்த சில மாதங்களாக பெய்த கனமழையால் வந்து இந்த நம்மளுடைய தேசிய நெடுஞ்சாலை வந்து சேதமடைந்துள்ளது. இதனால மக்கள் போக்குவரத்து வந்து பெரிதும் பாதிக்கப்பட்டு இருக்கிறது. பல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். முதலாவது இந்த பாராளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்த பிறகு உடனேயாக வந்து நிதின் கட்கரி அவரை சந்தித்து அந்த ரோடை சீரமைப்பதற்காக 14 கோடியே 87 லட்சம் ரூபாய் வந்து நம்ம வாங்கி கொடுத்திருந்தோம். வாங்கி கொடுத்து இது வந்து இப்பொழுது வந்து டெண்டர் முடிந்த நிலையில் வந்து இப்போ டெண்டர் ரிலீஸ் ஆகக்கூடிய நிலையில் உள்ளது. கூடிய விரைவில் இந்த சாலைகள் வந்து முழுமையடையும் என்று சொல்லுவோம்.
அதாவது என்னைக்கு
பணிகளை ஆரம்பிக்க இப்போ அதாவது நவம்பர் 11ஆம் தேதி டெண்டர் நிறைவடைந்தது. இப்போ அது பரிசீலனித்து வந்து இப்போ அந்த டெண்டருக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. கூடிய அதிகபட்சமாக 2-3 வாரங்களுக்குள் வந்து வேலைகள் துவங்கும் என்று சொல்லியிருக்கு.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல இடங்கள்ல வந்து போராட்டங்களையும் செய்திருக்காங்க. அது வந்து பிஜேபி ஆனாலும் சரி, congress கட்சியே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய
கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்கணும். இல்ல, அதாவது ஏன்னா மக்கள் வந்து இந்த சாலைகள் பாதிக்கிறதுனால வந்து பல பேர் அவதிப்படுகிறார். பல விபத்துகள் நடக்கிறதுனால வந்து பொதுமக்கள் வந்து சில இடங்களில் வந்து போராட்டங்கள் நடத்தி அதை கவனத்தை ஈர்த்து கொண்டு வந்திருக்கார்கள். எல்லா சாலைகளும் சரி செய்வதற்காக நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வந்துட்டு இருக்கோம். அந்த காலதாமதம் தான் ஆயிட்டு இருக்கு. அது வந்து விரைவில் முடியப்படும் சொல்லியிருக்கோம்.
பாஜக அரசியல் பண்றாங்களே, அப்படின்னு சாலையை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, அவங்களுக்கு பாஜக வந்து இந்த சாலை மட்டுமில்லை, எதுவாக இருந்தாலும் அவங்க அரசியல் பண்ணி ஆகணும். கன்னியாகுமரியில் அவங்க பேர் ஒழிக்க வேண்டும் என்றால் ஏதாவது செய்தாக வேண்டும். அதற்கு இது ஒரு காரணமாக இதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். கூடிய விரைவில் இதை சாலையை நாங்கள் முடித்து விட்டதப்புறம் அவர் என்ன செய்கிறார்கள் பார்ப்போம்.